தமிழர்களை தலைநிமிர செய்த தலைவன், பாமரனுக்கும் பகுத்தறிவை புகட்டிய பகலவன், தமிழகத்தின் பெர்னாட் ஷா, பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களின் நூற்று பதினாறாவது பிறந்த நாளை முன்னிட்டு புரட்சித் தலைவர் மற்றும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் வழியில் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் வருகின்ற பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணிக்கு காஞ்சிபுரத்தில் உள்ள பேரறிஞர் அண்ணா அவர்களின் நினைவு இல்லத்தில் பேரறிஞர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார் கழக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா. இந்த பெருமைமிகு நிகழ்வில் பேரறிஞர் அண்ணா அவர்களின் கொள்கைகளை பின்பற்றி புரட்சித் தலைவர் மற்றும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் வழியில் பயணிக்கும் கழக முன்னோடிகளும் தொண்டர்களும் பொதுமக்களும் பெருந்திரளாக கலந்து கொள்ள அழைக்கிறார் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா. இடம் பேரறிஞர் அண்ணா நினைவு இல்லம், காஞ்சிபுரம். நாள் பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஞாயிற்றுக்கிழமை. நேரம் காலை பத்து மணி.